அனைவருக்கும் வணக்கம். சில ராசிக்காரர்கள் ஒருபோதும் இணைந்தே இருக்க மாட்டாங்களாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு இடையே ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குமா. அந்த ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேஷ ராசியும் கடக ராசியும் தாங்க. மேஷ ராசி நெருப்பு ராசி, வேகம், தைரியம் இதெல்லாம் கொண்டது இந்த மேச ராசி. இதே கடக ராசி வந்து நீர் ராசிங்க. உணர்ச்சி, பாதுகாப்பு இதெல்லாம் கொண்டது இந்த கடக ராசி. மேச ராசிக்காரர்கள் எப்போவும் வெளிப்படையாக இருப்பாங்க. ஆனால் கடக ராசிக்காரர்கள் வந்து எதையுமே உள்ளேயே வச்சுக்குவாங்க, வெளியில் டக்குன்னு சொல்லிட மாட்டாங்க. அதே மாதிரி மேச ராசிக்காரர்கள் வந்து சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கடக ராசிக்காரர்கள் வந்து பிணைப்பை விரும்புவாங்க, வெளியிலே போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. இதனாலேயே இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் மோதல் ஏற்பட்டு ஒரு மனக்கசப்பை தரும். அதனால் இவங்க வந்து ஒருபோதும் இணைந்தே இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த சிம்மம் அப்புறம் விருச்சகம், இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் அதே போல் ஒரு ஒத்துமையாக இருக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்காரர்கள் வந்து கவனம், புகழ், வெளிப்படைத்தன்மை போன்றவற்றை விரும்புவாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ஆழம், ரகசியம், கட்டுப்பாடு இது மாதிரி விரும்புவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே விரைவில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஆனால் அதே மாதிரி மரியாதையாகவும் இருப்பாங்க. சூரியனால் ஆளப்படுற இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எப்போவுமே எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடியவங்க இருப்பாங்க, பாராட்ட விரும்புவாங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து நிழலில் இருப்பதையும் உணர்வுகளை மறைத்து வைப்பதிலையுமே அதிக கவனம் செலுத்துவாங்க. செவ்வாயால் ஆளப்படுறது வந்து இந்த விருச்சிக ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் வந்து காதல் மற்றும் உணர்வுகளை வந்து வெளிப்படையாக காட்டிடுவாங்க. ஆனால் விருச்சிக ராசி வந்து சூடாகவும் குளிர்ச்சியாகவும் மாறி மாறி உணர்வுகளை காட்டுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒத்தே வராது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஈகோ இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேருமே எப்போவுமே ஒத்து வரவே மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் மிதுனம், இந்த ராசிக்காரர்களும் ஒருபோதும் ஒத்தே வரமாட்டாங்கங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி ஸ்திரத்தன்மை உடையது, மிதுன ராசி வந்து மாற்றத்தை விரும்பக்கூடியது. ரிஷப ராசி வந்து பொறுமையாக இருக்கும், மிதுன ராசி வந்து சுதந்திரத்திற்கு இடையே சமரசமாக போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ராசி. அதனால் இவங்க ரெண்டு பேருமே இணைந்தே இருக்கவே மாட்டாங்க. ரிஷபம் வந்து பூமி ராசிங்க. பாதுகாப்பு மற்றும் பழக்க வழக்கங்களை தான் இது வந்து ரொம்பவே விரும்பும். இதோட கிரகம் பார்த்திங்கன்னா சுக்கிரன். அதே மாதிரி மிதுனம் பார்த்திங்கன்னா காற்று ராசி, புதிய அனுபவங்கள், சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மிதுன ராசி விரும்பும். புதன் வந்து இதோட கிரகம், இந்த மிதுனத்தோட கிரகம் வந்து புதன். அதனாலவே இதில் ரெண்டு ராசிகளுக்கும் வந்து ஒரு ஒத்துமை இருக்காது. ரிஷப ராசிக்காரர்கள் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க, மிதுன ராசிக்காரர்கள் பொறுமையாக இருப்பாங்க. மாதிரி ரிஷப ராசிக்காரர்கள் வந்து உரிமையோடு அதில் எல்லாத்துலேயுமே இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் வந்து கடமையில் சில நேரம் தவறிடுவாங்க. அதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வரும். இதனாலேயே இந்த ரெண்டு ராசிக்குள்ளே சில சமயம் ஒத்து போகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.